குட்டி பாப்பாவுக்கு பர்த்டே வரப்போகுது, அதனால் வந்து ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேண்டலூன்ஸ் போயிட்டு ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு போய் ட்ரையல் ரூமில் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அந்த மேடம்க்கு வந்து அந்த ஒரு ட்ரெஸ் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதான் வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தா. சரி என்ன ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து ஊருக்கு போக போகிறேன் இல்லைங்களா, தைப்பூசம் அந்த அன்னைக்கு தான் வருவேன். அப்போக்கி வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வீடெல்லாம் மாப்பு போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இந்த கேப்லேயே வந்து நல்ல ஒரு இஞ்சி தட்டி சூப்பராக வெல்லம் போட்டு ஒரு டீயை போட்டு குடித்தாதான் ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லி அதையும் போட்டு விட்டுட்டேன். சனுஷ்கா என்ன பண்ணுறாலோ அதை இமிட்டேட் பண்ணுற மாதிரி இவ பண்ணிகிட்டே இருந்தா. அதை தான் வீடியோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நைட்டு டின்னருக்கு சித்தி வீட்லேருந்து அடமாவு கொடுத்துட்டாங்க. அதனால வந்து நைட்டு டின்னர் வந்து சிம்பிள் தான். இதில் வந்து எனக்கு பரங்கிக்காவை இது போல் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்தா ரொம்ப பிடிக்கும். அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு என்னென்னலாம் கம்மியாக இருக்கோ அதெல்லாம் ஆட் பண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். அதனால் அதை ரெடி பண்ணி வச்சுட்டு ஊருக்கு போகிறதுனால என்னோடய சிஸ்டருக்கு வந்து முட்டை மிட்டாய் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். அவளுக்கு இது வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்ததில்லை. அதனால் அவளுக்கும் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அடையும் ஊற்றி சூப்பராக சாப்பிட்டாச்சு.